இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த மதிய வேளையிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். குயவனே என்ற நிகழ்வின் அடிப்படையிலே ஜெபத்தின் மேன்மையை குறித்து நாம் தியானித்துக் கொண்டிருக்கிறோம். இன்றைக்கும் தானியேலின் புஸ்தகம் 1ஆம் அதிகாரம் 17ஆம் வார்த்தையை நாம் வாசிக்கின்ற பொழுது, சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ என்பவர்கள், நாங்கள் ஆராதிக்கிற எங்கள் தேவன் எங்களை தப்புவிக்க வல்லவராயிருக்கிறார் என்று சொல்லுகிற ஒரு வார்த்தையை நாம் வாசிக்க முடியும். சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ என்பவர்கள் தேவனாகிய கர்த்தரோடு கூட இருந்தபடியினாலே, அவருக்கு பிரியமாய் காணப்பட்டபடியினாலே, அவரையே நோக்கி பார்த்தபடியினாலே அவர்களுக்குள்ளே ஒரு உறுதியான நம்பிக்கை காணப்பட்டது, ஒரு உறுதியான விசுவாசம் காணப்பட்டது. நாங்கள் ஆராதிக்கிற எங்கள் தேவன் எங்களை தப்புவிக்க வல்லவர் என்று சொல்லி ராஜாவின் கட்டளையை தள்ளினார்கள் என்று நாம் வாசிக்க முடியும். நேபுகாத்நேச்சார் தூரா என்னும் சமவெளியிலே 60 முழ உயரமும் 6 முழ அகலமும் கொண்ட பொற்சிலையை நிறுத்தி இருந்தார். அந்த பொற்சிலையின் பிரதிஷ்டை நாளிலே சகல தேசத்தில் உள்ள அதிபதிகள், அரசாங்கத்தில் உள்ள உயர் பதவியில் உள்ள மனிதர்கள், பிரபுக்கள் எல்லாரும் கடந்து வந்திருந்தார்கள். அங்கே ஒரு சட்டம் இயற்றப்பட்டது. கிண்ணறங்கள், கீத வாத்தியங்கள் வாசிக்கின்ற பொழுது எல்லாரும் தாழ விழுந்து இந்த பொற்சிலையை வணங்க வேண்டும் என்று சட்டம் இயற்றப்பட்டிருந்தது. எனவே கிண்ணறங்கள், வாத்தியங்கள் எல்லாம் வாசிக்கப்பட்ட உடனே எல்லாரும் தாழ விழுந்து நேபுகாத்நேச்சார் நிறுத்தின அந்த பொற்சிலையை வணங்கினார்கள். ஆனால் சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ என்பவர்கள் வணங்க மறுத்து விட்டார்கள். அவர்கள் ராஜாவை குறித்து சொன்னபோது, நாங்கள் உமக்கு உத்தரவு சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை என்றும் சொன்னார். எனவே ராஜா கடும் கோபம் கண்டு சூளையை, அக்னி சூளையை 7 மடங்கு பெரிதாக்கினார். இன்னொரு சந்தர்ப்பம் கொடுக்கப்பட்டது. அந்த சந்தர்ப்பத்திலும் எல்லாரும் தாழ விழுந்து வணங்கினார்கள். ஆனால் சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ என்பவர்கள் வணங்க மறுத்து விட்டார்கள். அது மாத்திரமல்ல, நாங்கள் ஆராதிக்கிற எங்கள் தேவன் எங்களை தப்புவிக்க வல்லவராக இருக்கிறார் என்று சொன்னார்கள். ஏனென்றால் அவர்கள் சொன்னபோது ராஜாவுடைய உங்களுடைய கைக்கும் எரிகின்ற அக்னி சூளைக்கும் தப்புவிக்க வல்லவர் எங்கள் ஆண்டவர் என்று சொல்லுகின்ற ஒரு வார்த்தையை நாம் வாசிக்க முடியும். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே சகோதரியே, விசுவாச வாழ்க்கையிலே கர்த்தரை நம்பி கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசித்து நடக்கின்ற பொழுது உனக்கு எதிராய் காணப்படுகிற எல்லா காரியத்தையும் கர்த்தர் முறியடிக்கிறார் என்பதை வேதம் நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. எனவே அவர்களை 7 மடங்கு பெரிதாக்கின அக்னி சூழலிலே தூக்கி போட்டார்கள். அங்கே தூக்கி போட்ட பின்பு 4 பேர் விடுதலையோடு கூட உலாவிக் கொண்டு வருகின்ற காட்சியை ராஜா பார்க்கிறார். நான்காம் ஆளின் சாயல் தேவபுத்திரனுக்கு ஒப்பாய் இருக்கிறது என்று சொல்லுகிற ஒரு வார்த்தை நாம் வாசிக்க முடியும். 3 பேரை அல்லவா போட்டோம், 4 பேர் விடுதலையோடு கூட உலாவிக் கொண்டு இருக்கிறார்களே என்று சொல்லி இந்த நான்காம் ஆளின் சாயல் தேவபுத்திரனுக்கு ஒப்பாய் இருக்கிறது என்று சொல்லுகிற ஒரு வார்த்தையை நாம் வாசிக்க முடியும். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே சகோதரியே, உலகம் உன்னை நெருக்கி கொண்டிருக்கலாம், அல்லது நீ ஒரு குறிப்பிட்ட காரியத்தை செய்தே ஆக வேண்டும் என்று உன்னை பணிக்கலாம். ஆனால் இக்கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை நம்பி அவரை நெருங்கி ஜீவித்து வாழுகிற அனுபவத்தை பெற்றுக் கொள்ளுகின்ற பொழுது ஆண்டவர் உன்னோடு கூட இருந்து உன்னை விடுவிக்க போதுமானவராக இருக்கிறார். அது மாத்திரமல்ல, ராஜா கட்டளை பிறப்பித்தார், அவர்களை வெளியே தூக்கி விடுங்கள் என்று சொன்னார். அவர்களை வெளியே தூக்கி விட்டார்கள். வேதத்திலே நாம் வாசிக்கின்ற பொழுது ராஜா சொல்லுகிறார், அவர்கள் ஆண்டவரையே நம்பி ராஜாவின் கட்டளையை தள்ளினபடினாலே ஆண்டவர் அவர்களை விடுவித்தார். இவ்விதமாய் ரட்சிக்கத்தக்க தேவன் வேறொருவரும் இல்லை என்று அறிக்கையிடுகிற ஒரு சம்பவத்தை நாம் மிக தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே சகோதரியே, சூழ்நிலை உனக்கு எதிராய் காணப்படலாம். சிலர் உங்களை பயமுறுத்தி கொண்டே இருக்கலாம், சிலர் உங்களை நசுக்கிக் கொண்டே இருக்கலாம், இன்னும் சிலர் சத்துருக்கள் உங்களோடு கூட போராடி கொண்டே இருக்கலாம். ஆனால் இவை எல்லாவற்றின் மத்தியிலும் நாங்கள் ஆராதிக்கிற எங்கள் தேவன் எங்களை தப்புவிக்க வல்லவர் என்று சொல்லி அவரையே நம்பி அவரையே நோக்கி பார்த்து காத்திருக்கின்ற பொழுது அவர் ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களை செய்கிறார், அதிசயமான காரியங்களை செய்கிறார்.
இந்த மூன்று பேரை தூக்கி கொண்டு போனவர்கள் அக்கினியினாலே பட்சிக்கப்பட்டார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. ஆண்டவர் ஒரு சேதமின்றி, ஏன் அவருடைய முடி கூட கருகாமல் பாதுகாத்துக் கொண்டார் என்பதை வேதம் நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. கர்த்தருடைய ஆவியானவர் உன்னை பார்த்து சொல்லுகிறார், உனக்கு விரோதமாய் எழும்புகிற ஆயுதத்தை ஆண்டவர் முறிக்கிறார். நீ கர்த்தரையே சார்ந்து அவரையே நம்பி இருக்கின்ற பொழுது உனக்கு எதிரான சூழ்நிலையை ஆண்டவர் மாற்றுகிறார். உன் சூழ்நிலைக்குள்ளே கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து வருகிறார். அவர் அதிசயங்களை செய்கிறார். எனவே நீ பயப்படாதே. நாம் ஆராதிக்கிற கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து சர்வ வல்லமை உடையவர், சகல அதிகாரம் உடையவர். அவரையே நம்பி அவரையே நோக்கி பார்ப்போம். அவர் உங்கள் நடுவிலே பெரியவராக இருக்கிறார். அவர் உங்கள் நடுவிலே அற்புதங்களையும் அதிசயங்களையும் செய்வார். ஆமீன், ஆமீன்.